அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டேய் கிளம்புங்கடா, வீட்டுக்கு வந்து சொல்கிறேன். முடியவே முடியாது கோச்சா. நீங்கள் இந்த ரவுடியை தானே அடிச்சீங்க, இந்த இடத்துலையும் சொல்லுங்கள். வேற வழி இல்லை, சொல்லிட்டு இவங்களை சீக்கிரமாக கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பிட வேண்டியது தான். டேய் உள்ள என்ன நடந்துச்சு தெரியுமா? உள்ள போனதும் அவன் என்ன நக்கலாக ஒரு பார்வை பார்த்தான்டா. அந்த பார்வை எப்படி இருந்துச்சு தெரியுமா? இவன் கூடலாம் நம்ம மோதணுமான்னு கேட்குற மாதிரியே இருந்துச்சு. நானும் ரொம்ப பொறுமையாக நின்றுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு அவன் என்னை அடிக்க வந்தான்டா. ஒரு நிமிஷம் அப்படின்னு அவனை அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே அரண்டு போயிட்டான்னா பார்த்துக்க ஏன் என்னை அப்படியே ஒரு லுக்கு விட்டான். என்னடா லுக்கு விடுறேன்னு சொல்லி நானும் பதிலுக்கு லுக்கு விட்டேன். என்ன நீ அடிச்சிருவியான்னு அவன் ரொம்ப தெனாவட்டாக கேட்டான். முதல்ல நான் அடித்த ரவுடிங்களோட லிஸ்ட்டை நீ தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருந்த லிஸ்ட்டை அவன் கையில் கொடுத்தேன். அதை படித்து முடித்ததும் அவன் கண்ணில் ஒரு மரண பயம், அப்படியே சைலண்ட்டாக நின்றுட்டான். அப்போது நீங்கள் வீட்டில் போட்ட லிஸ்ட்டு நீங்கள் யார் யார் அடிச்சிங்கிற அந்த லிஸ்ட்டா? ஆமாண்டா, மோதிரங்கிற பேரில் எவ்வளோ பேரை தாண்டா அடிக்கிறது ஆ? அதான் இந்த வாட்டி புதுசாக ஒரு ஐடியா. சரி கோச்சா, அப்புறம் என்ன நடந்துச்சு? அவனை பார்க்கறதுக்கே பாவமாக இருந்துச்சுடா. செத்த பாம்பை நான் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவனுக்கு உயிர் பிச்சை போட்டுட்டு வெளியே வந்துட்டேன்டா. இனிமே நீ தான் கோச்சா இந்த ஊருக்கு கிங்கு. ஆஹா, ஏழு ஏழு ஜென்மத்திலையும் இவனுங்க என்ன நம்புவாங்க போல இருக்கு ஐயா. டேய் கிங்கு மங்கு எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், கிளம்புங்கடா. என்ன கோச்சா நீ கேட்ட பூட்டி வச்சிருக்காங்க, எப்படி போகிறது? ஆஹா, கேட்ட பூட்டி வச்சிருக்காங்களே ஐயா. ஆ, ஒரு கார் வருது, கதவை திறக்கிறாங்கப்பா. ஆஹா, லிங்கத்தோட ஆளு சங்கரு காரில் வந்து இறங்குறான் ஐயா. அவன் பார்க்கறதுக்குள்ள இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான். ஆஹா, பார்த்துட்டான் ஐயா, நம்மளை பார்த்துட்டான் ஐயா. அம்மா நீ இங்கே என்ன பண்ணுற? ஏய் யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? டேய் சும்மா இருடா. இவர் தான் கோவை கோச்சா. இப்போ தான் உள்ள அந்த ரவுடிக்கிட்ட இவர் அடித்த ரவுடிங்க லிஸ்ட்டை கொடுத்து மிரட்டிட்டு வந்திருக்காரு. ஆஹா, சங்கர் யாருன்னு தெரியாமல் அவங்ககிட்டயே என்னை பற்றி பில்டப் பண்ணுறானுங்களே ஐயா. ம் கிளம்புங்கடா கிளம்புங்கடான்னு சொன்னேன், கிளம்புனாங்களா? ம் ரவுடிக்கிட்ட இருந்து தப்பிச்சு இப்போ இவங்கிட்ட சிக்கிட்டேனே ஐயா. ம் என்ன நடக்க போகுதோ?